Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் விசிக வேட்பாளர் tholthirumavalavan Cuddalore மாவட்டம் சிதம்பரம், காட்டுமன்னார் கோயில், ராஜசூடாமணி, குப்பங்குழி, கீழ ராதாம்பூர், தொண்டமாநத்தம், வீர சோழபுரம், கருப்பேரி, குஞ்சமேடு முட்டம், ஆழங்காத்தான், கால்நாட்டம் புலியூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். பிரச்சாரத்தின் போது கட்சி நிர்வாகியின் குழந்தைகளுக்கு கவின்மலர், தமிழவன், தமிழ் ஆதவன் என்று tholthirumavalavan பெயர் சூட்டினார். பின்னர் பொதுமக்களிடையே பேசிய tholthirumavalavan, மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அரசியலமைப்பு சட்டத்தை அழித்து விடுவார் என்று தெரிவித்தார். மேலும் மோடியை வீட்டுக்கு அனுப்ப மு க ஸ்டாலின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்றும் tholthirumavalavan கூறினார்.
ஒரு பாகிஸ்தான் அதிபர் எப்படி திடீரென்று தொலைக்காட்சியிலே தோன்றி அறிவிப்பு செய்வாரோ அதை போல திடீரென்று மோடி ஒரு நாள் தொலைக்காட்சியிலே தோன்றி ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்று எதேச்சதிகாரமாக அறிவித்தார். ஒரு எதேச்சதிகார போக்குள்ளவர் நரேந்திர மோடி. புதிதாக ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை எழுதி தயாராக வைத்திருக்கிறார்கள். மறுபடியும் மோடி ஆட்சிக்கு வந்தால் இன்றைக்கு இருக்கிற அரசியலமைப்பு சட்டம் நடைமுறையில் இருக்காது. அவர்கள் ஏற்கனவே தயாரித்து வைத்திருக்கிற மனுவுரிமை சட்டமே அரசியலமைப்பு சட்டமாக மாறப்போகிறது. சாட்சி மகாராஜ் என்று ஒரு பிஜேபி தலைவர் அண்மையிலே ஒரு பேட்டியை சொல்லுகிற போது இரண்டாயிரத்தி பத்தொன்பது தான் இந்தியாவில் நடைபெறவிருக்கிற கடைசி பொது தேர்தல், அதற்கு பிறகு நாடாளுமன்றத்திற்கு பொது தேர்தல் இருக்காது என்று சாட்சி மகாராஜ் சொல்லியிருக்கிறார். நரேந்திர மோடி பிரதமரானால் இந்த நாட்டில் நாடாளுமன்ற தேர்தல் நடக்காது. அதிபர் ஆட்சி முறை அறிவிக்கப்பட்டு நேரடியாக அதிபரை தேர்ந்தெடுக்கிற முறை அமெரிக்காவில் இருப்பதை போன்ற முறை இங்கே நடைமுறைக்கு வர இருக்கிறது. இந்த சின்ன சின்ன கட்சிகள், சாதியின் பெயரால் இருக்கிற கட்சிகள், மதத்தின் பெயரால் இருக்கிற கட்சிகள், மாநிலத்தின் பெயரால் இருக்கிற கட்சிகள் எதுவுமே இருக்கக்கூடாது, அதை அழித்து வைக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் நரேந்திர மோடியும் ஆர் எஸ் எஸ் கும்பலும் திட்டமிட்டு இப்படிப்பட்ட வேலைகளில் இறங்கியிருக்கிறார்கள் என்பதை தயவு கூர்ந்து நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். எனவே இதுதான் சந்தர்ப்பம். இந்த முறை நாம் நழுவவிடக் கூடாது. கவனமாக இருக்க வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நரேந்திர மோடியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டுமானால் தளபதி ஸ்டாலின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். தளபதி ஸ்டாலின் கரத்தை வலுப்படுத்த வேண்டுமானால் சிதம்பரம் தொகுதியில் பானை சின்னம் வெற்றி பெற வேண்டும். அதற்கு உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானைக்கு அளியுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன்.